ஐயா ஐயா ஐயா.
ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதுராட்டமா வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்டு நான் ஆடுறேன், அலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான், சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான். ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதுராட்டமா. ஏறாத மேடை தனி இளமானும் ஏறி ஆடாத சதுராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் தெரியாத புதி பாட்டு பாடி கண்ணாலே வளைத்தேனே கனகாக தேடி. கோழி சத்தம் கேக்குது, அடராஜாவே பூங்காற்று வட்டம் போடுது, வீராப்பு மெல்ல தொட்டது, என்னை தேட மாறாப்பு கண்ணீர் போட்டது. தொட்டதும் துள்ளி துள்ளி பூவாடம் மாறாது, பூவாடம் நெஞ்சில் நின்றால் பூவால கேட்போமா, கண்ணீர் வெள்ளம் வடிவது என்னம்மா. ஆட்டமா ஓட்டமா நோட்டமா சதுராட்டமா வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்டு நான் ஆடுறேன், அலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான், சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான். அண்ணா
என்னம்மா
அரே அண்ணா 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 அரசாமி ஊசி சாமி ஊக்கு சாமி பாசி சாமி ఇక్కడ రమ్మా.
என்னத்தா தங்கச்சி என்னப்பா? ஊதி சாமி ஊக்கு சாமி எல்லாம் வேணாம்.
ఏమి కున్నా ఎక్కడ ఎక్కడ చెప్పుదు, ఏడ చెప్పుదు మాట కొంది நீ ஒன்னு చేసి ఏమి చెప్పుదు எனக்கு ஒண்ணும் புரியல.
செப்பு உனக்கு செப்பு இல்லைன்னா சப்பு எனக்கு புரியல. என்னப்பா?
அண்ணா இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, காளியம்மனுக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துற நாள்.
வெள்ளிக்கிழமை ஊத்தணும்.
ஒன்னு ரெண்டு மூணு ஒண்ணுல கொடுத்து வந்தவர் யார்?
ரெண்டு மூணு. யாரு?
வந்தவர் யாரு?
அம்மா அவர் தாம வேடுவர்.
வேடுவர் எதுக்கு வந்தாரு?
அவர் இதை பிடிக்க வந்திருக்காரு.
எதை பிடிக்க வந்தாரு?
அவர் மானு உள்ள வந்துருச்சான்.
ஆஹ் உங்க உறவுல பிடிக்க வந்தாரா?
இல்லம்மா, அவர் மானு உள்ள வந்துருச்சான், அதை பிடிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நிக்கிறாரு.
சரி, அப்படியா?
ஆமா,
அவர் விட்டதை நீங்க பாத்தீங்களா?
அதெல்லாம் உங்க அண்ணன் சொல்லுவேனா, அதான் வரல ஒரு மானு வரல ஒரு மண்ணாங்கட்டி வரலன்னு சொல்லிட்டு
அண்ணா ஏமா இங்க வாமா.
நானும் பார்க்கல சொல்லிட்டேன்.
அவர் யாருமா? உனக்கு என்னம்மா வேணும்?
அவர் எனக்கு அண்ணன் வேணுமா?
அவர் விட்ட உங்க அண்ணன் விட்டதை உங்க அண்ணன் விட்டதை நீ பாத்தியா?
அண்ணன் அண்ணன் வேணுமா? எது பார்க்கல
நீ சின்ன பிள்ளையில பார்த்திருப்ப.
ஏன்?
பார்க்கல
சரிங்க, நான் ரெண்டு பேரும் பார்க்கல.
பார்க்கல, இடம் கிடைக்கல, பார்க்க
ஏன்? சரி, ரெண்டு பேருமே பார்க்கல.
பார்க்கல.
அண்ணா நீங்களும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல.
ஆமா.
வாங்க போலாம்.
யாருமே பார்க்க முடிச்சு விடுங்கப்பா.
ஏப்பா சரி சரிங்க அண்ணா, அவருக்கு உண்டான பதில சொல்லிட்டு வரேன்.
ஏன் பார்க்கல?
ஆ சரிங்க.
ஏன்னா நான் முன்ன பின்ன ஆம்பளைங்களை பார்த்தது கிடையாது.
ஆமா ஆமா,
அப்ப நீ யாரு? யாரு ஆமான்ற?
ஏன் இது நம்மளுக்குள்ள பேச்சு.
முன்ன பின்ன பார்த்தது
நீ யாருன்னு கேட்டேன்.
ஏங்க, அது எங்களுக்குள்ள அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சி.
நீ ஆம்பளை தானே?
அண்ணா இங்க வாங்க.
அப்ப இப்ப தானே தெரியும்.
நான் வந்து என்ன சொல்றேன்னா, நான் இது வரைக்கும் நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமான் மேலே ஆணையாக எந்த ஆம்பளையாவது இப்படி ஏற எடுத்து பார்த்திருக்கேன்னா, முத முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட எப்படி போய் பேசுறது எனக்கு சொல்லித்தாங்க.
யாரையும் இல்ல இல்ல பார்த்தது இல்ல. எப்படி போய் ஏங்க என்னங்க அத்தான் என்ன பண்ணீங்க?
ம் ஆ ஆ ஆ ஆ வாயில குத்து என்ன அத்தான் சொத்தான்.
இல்லம்மா இல்லப்பா, அப்படி ஒரு ஆண்கள்ட்ட பேசும்போது ஒரு அன்பா பாசமா பேசணும்னு சொல்றேன்.
ஆ அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏமா அது ஆம்பளை கேளுமா, அவன்கிட்ட கேட்கிற.
ஆ
ஆ அதானே நானே.
ஐயோ, நல்ல வேளை இப்பாவது வாயை திறந்தியடா பல்லுக்கு அருக. சரி இருக்கட்டும். ஏன்னா நம்ம இனத்தவர், எங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்த்த தவிர யாரையும் ஏழு எடுத்து நான் பார்த்ததில்ல.
ஆமா தவிர இல்ல பேச போறீங்க.
முத முத ஒரு ஆணுகிட்ட பேச போறேன். அதனால நான் உங்களை வச்சுக்கிட்டு நான் அவர்கிட்ட போய் நான்
நல்ல குடும்பம்
என்னைய வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போனா நல்லாவா இருக்கும்?
இல்லைன்னா நான் சரியா பேசுறேனான்றத நீங்க சொல்லணும். வருக வருக வடு வேடு வரி வருக.
ஏய் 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 ஏய், நீ என்ன இந்த காஞ்ச மாடு கப்பலை வந்த மாதிரி இப்படிலாம் பண்ண அப்படி பண்ணுங்க மச்சான், ஒன்றும் தெரியல, பயந்து வர மாதிரியா பண்றது?
எதற்காக வந்தீர்கள், என்ன காரணம் என்று எடுத்து ஏம்புங்கள் வேடுவரே. எங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய காத்திருக்கோம். எடுத்து ஏம்புங்கள். அண்ணா இங்க வாங்க.
என்ன
ஊருக்காரங்க காலதாமதம் ஆகி போயிருச்சு.
போயிருச்சு
அதனால ஊர்க்காரங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நீங்க ரெண்டு பேரும் வெளியில இருக்கவே கூடாது, தயவு செய்து உள்ள போங்க.
சொல்லிட்டு உள்ள போய் போதும், அதாம எங்களுக்கு வேணும், உள்ளதே நல்லா இருக்கு, அது இடம் நல்லா கபக்கணும்.
உள்ள போயிருங்க, சீக்கிரம் போயிருங்க. ஆ மன்னிப்பு மன்னிப்பு கேளுங்க.
சிறப்பாக எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கிய விளாச்சேரி நான்கு தேவர் வகைராக்கும் ஐந்து ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அருமையான டி ஜெயமோகன் அண்ணார் அவர்கள் சார்பாகவும் அனைத்து கலைஞர்கள் சார்பும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி. அம்புட்டு வசனமும் நீங்க பேசுறிய, இந்த பிள்ளை கடைசியில சொன்ன வணக்கத்தை மட்டும் சொல்லுது.
ஆமாமா போதும், வணக்கம் போட்டாலே நல்லா மணக்கும்.
ஏமா சொல்லுமா ஏதாவது? வணக்கம்.
நல்லா இருக்கு.
போயிட்டு வாங்க அண்ணா.
வாங்க.
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி, கூடலூர் குண்டு.
ஏய் நாடோடி கூட்டணிங்க தெல்லேலேலேலோ, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க தெல்லேலேலேலோ.
நானோட கூட்டம் நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க
நாடோடி கூட்டவங்க தில்லேலேலேலோ, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க தில்லேலேலேலோ. ஆடி பாடி பொழைச்சவங்க தில்லேலேலேலோ, ஆளை வச்சு பொழைக்க மாட்டான் தில்லேலேலோ. ஏ ஏ லேல மாமா, ஏ ஏ லேல மாமா, ஏ மாமா முத்தா ஏ மச்சா.
ஏழே மாமா, ஏ ஏழே மாமா,
வாருங்கள் வேடுவரே, எதற்காக வந்தீர்கள்? என்ன காரணத்துக்காக வந்தீர்கள்? அண்ணாவிடம் தோழியிடம் விசாரித்தேன், மான் வந்ததாக தாங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னார்கள். மான் வரலை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆகையால் மானுக்கு ஏதேனும் சிறப்பு இருந்தால் எடுத்து கூறுங்கள்.
தமிழர்களின் மரபு மாறாமல் தமிழச்சியாகிய நீ வந்த விவரம் கேட்டதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள் வேடுவரே என்று கேட்ட காரணத்தினாலும் மானுக்கு உண்டான சிறப்பை உங்ககிட்ட கூறணும் அப்படின்ற காரணத்தினாலும் இதோ எடுத்து கூறுகிறேன். என் மான், என் மான், என் மான், என் மான்,
என்மான் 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 என்மான்
இத்தனை வனம் தாண்டி அழகான மான் பார்த்தேன், சம்மதம் தருவாயம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. என் மான், என் மான், என் மான், என் மான். ஆயிரம் மான் இருக்கும் வனத்தினிலே நான் ஆசை வைத்த மானை போலாகுமா? வனத்திற்கு உரிமையுள்ள தலைவியம்மா, வனத்திற்கு உரிமையுள்ள
தலைவியம்மா
வந்து வழிகாட்ட வருவாயம்மா. அழகுள்ள மான் எனதாசை மான், அழகான மான், அன்பான மான்.
அப்படியே
மானை பின்தொடர்ந்து வந்தேனம்மா, வள்ளி மறைந்ததை கண்ணாலே கண்டேனம்மா. மானை பின்தொடர்ந்து வந்தேனம்மா, வள்ளி மறைந்ததை கண்ணாலே கண்டேனம்மா. சம்மதம் மட்டும் தாங்கள் தருவீரம்மா,
சம்மதம் மட்டும் தானே தருவீரம்மா.
பிடித்து கை கொண்டு போவேனம்மா. அழகான மான் எனதாசை மான், அழகுள்ள மான், அன்பான மான். இதுதாங்க என்னுடைய மானுக்கு உண்டான சிறப்பு. உங்க அண்ணனை கேட்டி தோழியை கேட்டி மானு வல்ல பார்க்கல அப்படின்ட்டாங்க. இடத்தில் தலைவியாக தாங்கள் இருப்பதாக கூறிய காரணத்தினால் தங்களின் அனுமதி பெற்று இந்த மானை பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணம், ஒரே எண்ணம்.
எங்க இருந்து வர்றீங்க வேடுவரே?
அதாவது வெள்ளிமலை, அதான் வெள்ளிமலை இருந்து வரேன்.
எங்க தெரியுது? தெரியுதா? ஆஹ் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
ஏன்னா காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் அப்படி சொன்னாங்க.
சரி, ஆ
எனக்கு தெரியுதா தெரியலையே அப்படின்னு நான் எதுக்கு கேட்டேன்?
சரி,
நீங்க உண்மையிலேயே சொல்றீங்க பொய் சொல்றீங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
ஆ தெரியுது.
தெரியுது தெரியுது. வெள்ளிமலையில இருந்து வர்றீங்க.
ஆமா, வேலிமலை சார்
இது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? இந்த வெள்ளிமலைக்கு வேள்வி மலைக்கு எத்தனை காதவழி தூரம்?
இருபது கதவு இருக்கிறவங்க.
இருபது காதவழி தூரத்துல மானை எந்த இடத்துல பாத்தீங்க?
வெள்ளிமலை அடிவாரத்தில் பார்த்தேன்.
பாத்தீங்கல்ல, கையில வச்சுக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்ன?
ஆமா ஆமா, கணை சிறிமுகம் என்று பெயர் உண்டு.
இது எதுக்காக கொண்டு வந்தீங்க?
கவர்ந்தலுக்கு தன்மை இருக்குங்க.
மானை பார்த்தது உண்மை, மானை உங்களை பார்த்தது உண்மை.
உண்மைதான். ஆமா,
அப்ப உங்க ஆயுதத்தை எடுத்து மானுகிட்ட காட்டியிருக்கலாமே.
ஏங்க இதை காட்டினா என்ன ஆகும்?
என்ன ஏங்க என்ன ஆகும்?
மயக்க நிலை அடைஞ்சிடும். நான் தான் சொன்னேன்ல, கவர்ந்தலுக்கும் தன்மை இருக்கு.
மயக்கம் என்ன? ஹல் ஹல்
அப்ப இதை காட்டி மானை பிடிச்சா மயக்க நிலை மயங்கி கிறங்கி நிற்கும் போது மான் நம்மளை பிடிச்சு விட்டானே அப்படின்னு இந்த மான் குட்டி வருத்தப்படும். அதனால இந்த மான் குட்டி அப்படியெல்லாம் பிடிக்க மாட்டேன்.
வேடுவர வெள்ளம் எடுத்து வந்தா ஒண்ணு கொண்டு வரணும் அல்லது கொண்டு வரணும் அப்படின்னாங்க.
தெளிச்சியா. ஓ சரி
மானை பார்த்த மாத்திரத்திலே பானத்தை போட்டு பிடிக்கணும்.
சரி.
அப்படி நம்ம ஒரு வேலையை செஞ்சு சரியா முடிக்கலன்னா திறமையா உள்ளவங்க போட்டு புடிச்சிட்டு போயிருவாங்க.
ம் ஏங்க அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்தாலும் தவறா போய் முடிஞ்சிடும்.
அப்ப நம்ம ஆசைப்பட்டோமே அதை அடைய முடியலையே, இன்னொருத்த அதை புடிச்சிட்டு போயிட்டானே அப்படி மன வருத்தப்படக்கூடாது.
அதை எப்படி பிடிக்க முடியும்?
எப்படி?
மான் குட்டி என் பக்கத்திலேயே நிக்குது.
சரி,
நான் நினைச்சா உடனே பிடிச்சிடவும் முடியும்.
ஏன் அப்புறம் இல்ல ஏன் அப்புறம் நினைக்கல?
பிடிக்க முடியாம இங்க நிக்கல. மான்குட்டி எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
எப்படி?
அப்படியே மான்குட்டி என்னைய பார்த்து மயங்கி கிறங்கி என் மடியில வந்து அந்த மான்குட்டி விழுகணும்.
ஆமா ஆமா,
அப்ப அந்த மான்குட்டியை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து தோல்ல தூக்கி போட்டு கொண்டுகிட்டு போகணும்.
அடடடட. ஆஹா.
அப்படியா?
விட்டுட்டு போயிடுவான்ற பயத்திலேயே அந்த மான்குட்டி இங்க நிக்குது.
வேடுவர, ஆடு வளர்த்தால் லாபம் இருக்கு, மாடு வளர்த்தால் லாபம் இருக்கு, கோழி வளர்த்தால் லாபம் இருக்கு, குஞ்சு வளர்த்தாலும் லாபம் இருக்கு.
சரி சரி, ஆமா,
இப்படி எல்லாமே லாபம் இருக்கு.
சரி.
மாடை பிடிக்கிறதுக்கோ கட்டி போடுறதுக்கோ அடக்கி ஆள்வதற்கோ வளர்ப்பதற்கோ சட்டத்திலே இடம் கிடையாது. தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க இந்த மான்குட்டியை பிடிச்சா எனக்கு லாபம் இருக்குங்க.
என்ன லாபம்?
ஏற்கனவே ஒரு குட்டியை பிடிச்சு வச்சிருக்கேன்.
எந்த குட்டி?
அந்த குட்டி இது வரைக்கும் குட்டி போடல.
ஆட்டுக்குட்டியா? சரி.
அப்ப இந்த குட்டியை கொண்டு போய் துணைக்கு துணையா வச்சு இந்த ரெண்டு குட்டியும் ஒரே நேரத்துல குட்டி போட வைக்கிறது என்னுடைய எண்ணம். அப்ப எனக்கு லாபம் இருக்கா இல்லையா?
ஆனா ஆனா நான் கூரை ஏறி கோழி குடிக்க தெரியாதவன் அதை நான் தான் சொல்லுவேன்.
வானம் ஏறி வைகுண்டம் போக நினைச்சாலும்
உங்களுக்கு என்ன அவசரம்?
இல்லைங்க, எனக்கு கூரை ஏறி கோழியும் பிடிக்க தெரியும், வானத்துல ஏறி வைகுண்டத்துக்கு போகவும் தெரியும்.
சரி, ஒரு பொண்டாட்டியை கட்டி வாழ்றதுக்கு வக்கில்லையா ஒருத்தனுக்கு, இன்னொரு பொண்டாட்டி கட்ட ஆசைப்பட்டான்.
சரி, அதுக்கு ரோசப்பட்டு நான் இன்னொரு உடனே கட்டுங்கன்னு நான் நினைக்க மாட்டேங்க.
அது சரி.
அப்படிலாம் நினைக்காதீங்க.
வேடுவர
நான் தேடி வந்த மான்குட்டிய பிடிக்கிறத என்னுடைய எண்ணம், வேற எண்ணம் இந்த இடத்துல எனக்கு கிடையாது.
ஏங்க ஏங்க இந்த ஓட்ட பானையில நண்டு விட்ட மாதிரி பேசிட்டு இருக்க பாருங்க.
அதனால மானை கொடுக்க வழியா. ஏங்க ஓட்ட பணம் நண்டுவிட்டா என்ன செய்யும்?
வேடுவர, பார்த்த மாத்திரத்துல நீங்க புடிச்சிருந்தீங்கன்னா உங்களை நானே பாராட்டி இருப்பேன்.
ஏங்க பார்த்த மாத்திரத்துல பிடிச்சதுனாலதாங்க.
இது
பார்த்த மாத்திரத்துல பிடிச்ச கூட கஷ்டப்பட்டிருக்கேன்.
யாரு
பார்த்த மாத்திரத்துல பானத்தை போட்டேன்.
யாரு யாருங்க?
யாரு? தசரதம் பண்ணேன்.
பார்க்கவே இல்லை.
ஆ
அதாவது அவனுக்கு எந்த திசையில சத்தம் கேட்குதோ அந்த திசையை நோக்கி பானத்தை செலுத்தக்கூடிய திறமை தசரத மன்னனுக்கு உண்டு.
ஆ ஓஹோ
அப்ப ஒரு சிறுவனாகப்பட்டவன் தாய் தந்தைக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக போனவன் என்ன செய்யறேன்?
ஆ என்ன செய்ய?
சொர குடுவையில தண்ணி மோக்கிறேன்.
ஆ
சொர குடுவையில தண்ணி மோத்தா என்ன சத்தம் கேட்கும்?
என்ன சத்தம்? சல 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 சலன்னு கேட்கும்.
ஒரு மிருகம் தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அப்ப அந்த திசையை நோக்கி பானத்தை போட்டேன்.
ஆ
பானத்தை போட்டா ஐயோ அம்மான்னு கத்துனேன்.
சரி
கத்துன உடனே போய் பார்க்கிறேன், சின்ன பையன்,
சரி,
சின்ன பிள்ளைமா.
சின்ன பிள்ளைதாங்க.
அப்ப சின்ன பிள்ளை மேல பானத்தை போட்டதுனால, ஏப்பா நீ யாரு, என்ன விஷயம், என்ன விவரம், என்னை மன்னிச்சிடா, தெரியாம பண்ணிட்டேன்.
ஆ ஆ சரி. ஆ
அப்படின்னும் போது என்னுடைய தாய் தந்தையருக்கு தண்ணி மோக்க வந்தேன், ஆனா நீங்க பானத்தை போட்டீங்க, என்னுடைய தாய் தந்தையரை நான் கடைசியா பார்க்கணும் அப்படின்னு உடனே தாய் தந்தையை தூக்கிட்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ
தூக்கிட்டு போய் நான் என்னை அறியாம இதை பண்ணிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்கிறேன்.
ம்
அப்ப அந்த தாய் தகப்பன் இவனுக்கு என்ன சாபம் விட்டாங்க? என் பிள்ளை இழந்து நான் எப்படி தவிக்கிறேனோ அதே மாதிரி உன் பிள்ளைகளை நீ இழந்து நீ தவிப்படா அப்படின்ற ஒரே காரணம் தான் தசரத மன்னன்லாம் உயிரை விட்டது, அவங்க எல்லாம் காட்டுக்கு போனது.
என்ன சாப்பிடும்? ஆ ஆ ஆ அதனாலதான் ராமர் அதனாலதான் ராமர் வனவாசம் போனாரு, தசரதன் இறந்து போனாரு.
அதனால நான் அவசரப்பட மாட்டேன்.
கேளுங்க, ஏன்னா தாய் தகப்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இப்ப சிறுவர்கள் கூட தவறு செய்யலாம், அறியாதவர்கள் தவறு செய்யலாம்.
சரி, ஆமா,
நாட்டுடைய அரசன் தவறு செய்ய முடியுமா?
செய்யக்கூடாது.
கேளுங்க, அவன் நாட்டுடைய அரசனா இருந்துகிட்டு இருக்கான்.
சரி, ஆமா, ம்,
யாரு? தசரத மன்னன். அப்ப வந்தது சத்தம் போட்டது காட்டுக்குள்ள நிக்கிறாரு.
சரி, ம், சரி, ம், கவனிச்சு பார்த்து பொறுமையா பானத்தை போட்டிருக்கலாம்ல.
இலைத்தலைகள் கூட ஆடலாம், இல்ல மிருகம் ஆடலாம், இல்ல மனிதர்களா அப்படின்றத கொஞ்சம் கவனிச்சு அவன் பண்ணிருக்கலாம். அதனால நாட்டுடைய அரசனா இருந்து வந்தது ஒரு குழந்தைன்னு தெரியாம நீ வந்து ஏதோ ஒரு மிருகம் ஒன்ன துரத்த வருது, ஒன்ன கொல்ல வருதுன்னு பானத்தை போட்டியடா அப்படின்னு சாபத்தை விட்டாங்க.
சரி, சரி,
என் பிள்ளை பிள்ளைகளை எப்படி இழந்து நிக்கிறனோ உன் பிள்ளை அப்படின்னு சாபத்தை விட்டாங்க.
அதே மாதிரி
அது மாதிரி அவசரப்பட்டு உங்களை நான் போட சொல்லல, அவ தெரியாம போட்டாங்க.
அதனாலதான் அவசரப்பட்டு நான் பிடிக்கல. சரி,
அவ எங்க வந்திருக்கிறது என்னன்னே தெரியாம பண்ணா. நீங்க தான் மான கண்ணால பாத்திருக்கீங்களே, பார்த்த மாத்திரத்துல இதுல வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இருக்கு.
சரி, ஏங்க இந்த மானை நடக்கும் போது பாத்தீங்க, நடை அழகு. நெருங்கி போனேன், ஓட ஆரம்பிச்சிச்சு.
ஆஹா,
ஓடும் போது இந்த மான்குட்டியோட ஓட்டம் அப்படி தத்தி தத்தி ஓடும் போது அந்த ஓட்டம் அழகு.
ஆ ஆ
அடடடடா,
திரும்பி திரும்பி என்னை பார்த்துச்சு.
ஆ
திரும்பி பார்க்கும் போது அந்த கண்ணின் இமையின் அழகு அப்படி என்னை கண்ணடிச்சு வா வான்னு கூப்பிட்டுச்சுங்க.
ஆ ஆ
ஆஹா.
அதனாலதான் பின்னால வந்து நிக்கிறேன்.
புழுகுனாலும் புழுகு, அண்ட புழுகுங்க.
ஏங்க உண்மைங்க.
அண்ட புழுகனை பார்த்திருக்கேன், ஆகாசன புழுகனை பார்த்துருக்க முடியுமா? அதெல்லாம் ஒரு கதை இருக்கு.
ஏன் எப்படி?
ஏன்னு கேளுங்க. இப்ப நீங்க வந்து அழகுன்னு சொன்னீங்கல்ல, வாழ்க்கையில பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அழகு என்பது நிரந்தரமற்றது.
ஆமா, ஏங்க இருங்க, நீங்க சொல்றீங்கல்ல, நான் நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
கேளுங்க கேளுங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பேசாதீங்க, வாய முடுங்க.
சேவல் அழகா பெட்டக்கோழி அழகா?
வா ஏங்க, அது சேவல் அழகு, சேவல் அழகு, சேவல் அழகு, காளை மாடு அழகு, திமிழ் அழகா இருக்கும் அழகு.
சேவல் அழகா பெட்டக்கோழி அழகா? சேவல் தான் அழகு. காளமாடு அழகா பசுமாடு அழகா? ஆண்மை அழகா பெண்மையில் அழகா?
பெண்மையில் அழகு இல்ல, ஆண்மையில்.
அப்ப ஆண்கள் தானங்க அழகா இருக்காங்க.
ஏங்க எல்லாம் அடாடாடாடா, ஒரு செம்பு எடுத்துட்டு வாங்க, செம்பு வலியதையே பிடிப்போம்.
நான் என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஏன்னா நீங்க சொல்றதுன்னு ஏத்துக்கிறேன்.
சரி,
ஆண்மையில் அழகு, ஆம்பளை மாடு காளை மாடு அழகு, இப்படி ஒவ்வொன்றும் அழகாத்தான் இருக்கு.
அழகு, நானும் அழகு.
ஆனா
சொல்லுங்க சும்மா.
ஏங்க நீங்களா உங்களை புகழ்ந்துக்கிறீங்க?
ஏங்க நான் அழகா இல்ல?
கேளுங்க
எங்க ஆடியன்ஸ் கேட்போம், நான் அழகா இல்ல?
ஏங்க, மக்கள் கூட்டம்
இங்க பாரு, இங்க பாரு, மக்கள்லாம் என் பக்கம். ஆமா
கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டீங்களா? நான் அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா கை நீட்டி போடுவேன்.
வாய இருங்க, என்கிட்ட ஒண்ணு இல்லை, இதான் இருக்கு.
நான் என்ன பிச்சை எடுக்கிறேன்?
கையில பிடிக்கிறீங்களா?
உங்க நீங்க பிடிச்சுக்கோங்க.
இல்லைங்க, ஏன் சாமான்?
என்னையா உங்க வீட்டு சாமான பிடிக்க சொல்றியா? கேளுங்க, எல்லாமே அழகுதாங்க, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
சரி,
ஆனா ஒரு வீட்டுல எத்தனை குழந்தைகள் ஆண் குழந்தை பிறந்தாலும் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரெட்டை சடை போட்டு பட்டு பாவாடை கட்டி விட்டு பூ வச்சு கடைக்கா தோடு இதெல்லாம் போட்டு விட்டு அப்படி நடு வீட்டுக்குள்ள மஞ்சள் குளிச்சு உட்கார வச்சா, அடடா என் பிள்ளைய போடுறா மகாலட்சுமி மாதிரி நிக்கிறா அப்படின்னு பெண் பிள்ளைகளை மகாலட்சுமி சொல்லுவாங்களா, ஆம்பளைகளை சொல்லுவாங்களா? கை தட்டுங்கண்ணே, கை தட்டுங்கண்ணே, நான் காசாவது தரேன், கை தட்டு.
ஏங்க இருங்க, பெண் பிள்ளைய சொல்லுவாங்கல்ல.
மகாலட்சுமி சொல்லுவாங்க. அப்ப நாங்க தான்
இப்ப ஒரு பொண்ணு மாசமா இருக்கு, மாசமா இருந்து குழந்தை பெற்றுருது.
சரி.
குழந்தை பெற்ற உடனே பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷப்படுவாங்களா, ஆம்பளை பையன் பிறந்தா சந்தோஷப்படுவாங்களா?
இருங்க, இது வந்து இருங்க, இத இத வந்து மக்கள் கிட்ட விடுங்களேன், அவங்க என்ன அங்க இருந்து சொல்றாங்க அப்படின்றதுக்கு நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
இரு இருங்க, நீங்க கேட்டீங்க, மக்கள்கிட்டே விட்டுருவோம். பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷப்படுவாங்களா, ஆம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷப்படுவாங்களா
இது இது நடுநிலையான தீர்ப்பு.
அப்படின்னு உங்க எண்ணம். ஆனா ஆம்பளை பிள்ளை பிறந்தாத்தேன், டேய் உனக்கு ஒரு வாரிசு பிறந்துட்டான்டா. யாருக்கு? உனக்கு ஒரு வாரிசு பிறந்துட்டானா ஆம்பளை பிள்ளைய சொல்லுவேன், பொம்பளை பிள்ளைய சொல்லுவாங்களா? அது அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளை.
சொல்ல
நீ என்ன அதை சீவி சிங்காரிச்சு பூ வச்சு பொட்டு வச்சாலும் அது எங்க போகும்?
ஆ
அடுத்த வீட்டுக்கு போயிடும்.
ஆ
ஆனா இந்த ஆம்பளை பையன் பத்தியா, கடைசி காலம் வரைக்கும் நம்ம கொடுத்த இருப்பேன்.
சரி.
நம்ம கஷ்டப்படும் போது, தாய் தகப்பன் கஷ்டப்படும் போது பொம்பளை பிள்ளை பார்த்து கேட்க மாட்டேன், ஏமா அப்படி ஒரு தாய் தகப்பனை விட்டுட்டேன்னு.
ஆ ஆ ஆ சரி, பேச இருக்கட்டுங்க, இது உங்க கருத்து, நீங்க பேசிட்டீங்க.
ஆனா ஆம்பளை பையனை பார்த்து கண்டிப்பா கேட்பேன். அதனால ஆம்பளை பிள்ளை தாங்க மரியாதை உண்டு. சரி
வாயை மூடிக்கிட்டு அங்கேயே நிக்கணும்.
இருங்க,
நான் ஏங்க உங்க வாயை மூடுங்க, கேளுங்க.
ஏன் வாயாவா அப்படி சொல்லுங்க.
இப்ப நீங்க ஆம்பளை பிள்ளைய புகழ்ந்து பேசுறீங்கல்ல, நான் கேக்குறேன், ஒருத்தி மூக்கு மூலியமா கட்டிக்கிட்டு வந்துட்டாளுங்கன்னு வச்சுக்கோங்க, எத்தனை ஆம்பளை பிள்ளைய தாய் தகப்பனை கவனிக்குதுங்க?
சரி, ஆமா, சரி.
பொண்டாட்டி பேச்சை கேட்டு தனியா போற குடுத்தனம் இருக்கு.
யாரு பேச்ச கேட்டு
கேளுங்க, இன்னைக்கு கேளுங்க. ஆனா நூத்துல பத்து குடும்பத்தை வேணா சொல்லலாம், நூத்துல தொண்ணூறு குடும்பம் அந்த தாய் மகளை நாடிதான் போறாங்க. பெத்த பெண்களை பொம்பளை பிள்ளைகளை நாடிதான் தாய் தகப்பன் போறாங்களே தவிர ஆண்களை நாடி போகல. நிறைய பேரு இருங்க, பேசி பிடிக்கிறீங்க, போங்க அங்கிட்டு.
இல்ல இப்ப சொன்னீங்களே, யாரு பேச்ச சில பிழை இருக்கு.
அப்புறம் நான் வசனத்தை மறந்துடுவேன். என்னன்னு இல்ல, நான் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா அதை நான் சொல்லணும், என் மனசுக்கு நான் சொல்லணும். பெண் பிள்ளை அழகு இல்ல, ஆம்பளை பிள்ளை தான் அழகுன்றாங்க. ஒரு விஷயம் தெரியுங்களா? கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு பிள்ளை அப்படின்னாங்க. இந்த கோடி ஒரு வெள்ளைன்னு எதுக்கு சொன்னாங்க தெரியுங்களா ஐயா? யாருக்காவது தெரியுமா? கோடி ஒரு வெள்ளை அப்படின்னா கோடி கோடியா சம்பாரிச்சாலும் எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் என் பணம் சுயமா சம்பாரிச்சு உழைச்சு சம்பாரிச்ச வெள்ளை பணம், அது கருப்பு பணம் கிடையாது. அதனாலதான் கோடியா இருப்பினும் அது வெள்ளை பணம். கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு பிள்ளை. குமரி வந்து ஒரு பெண்ணுக்கு என்னைக்கு தாய் ஆகுறாளோ அன்னைக்கு முழுமையான பெண் என்ற அந்தஸ்தை பெறான். அதே சமயத்துல இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுங்களா? ஆம்பளை பிள்ளை போனவனை கட்டிக்கிட்டு, புருஷனை கட்டிக்கிட்டு போனவனை ஆம்பளை பிள்ளை பெக்கிறதுக்கும் பொம்பளை பிள்ளை பெக்கிறதுக்கும் பெரியவங்க ஒரு சுலக வார்த்தை வச்சிருக்காங்க. சமத்தி என்ன பெத்தா தலைச்ச பொண்ணு பெத்தா. இதை கேள்விப்பட்டிருக்கலா? ஒரு பெண்ணு திருமணம் முடிச்சுக்கிட்டு போனவன சமத்தி என்ன பெத்தா பொண்ணு பெத்தா அப்படின்னாங்க. அது மாதிரி பெண்களுக்கு எங்கேயுமே சிறப்பு தவிர உங்களை மட்டும் நான் சொல்லி இருக்க மாட்டேன் கண்டிப்பா. அதனால என்று சிலையான என் தெய்வம் பேசாதையா சரியான
சருகான மலர் மீண்டும் மலராதமா,
என்று சிலையான என் தெய்வம் பேசாதையா,
சருகான மலர் மீண்டும் மலராதமா,
கனவான கதை மீண்டும் தொடராதையா,
கனவான கதை மீண்டும் தொடராதையா.
காற்றோடு காற்றாக கலலாதையா,
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா,
என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா,
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது உமக்காக உயிர் வாழும் சிலையல்லவா,
உயிரோடு உயிரான கதை அல்லவா,
இது உமக்காக உயிர் வாழும் சிலையல்லவா,
உயிரோடு உயிரான கதை அல்லவா,
இவள் வாழ்வு நீ தந்த வரமல்லவா,
இவள் வாழும் நீ தந்த வரமல்லவா.
நீ தந்த வரமல்லவா, அன்போடு அவளோடு மகிழ்வாதையா,
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
நீ பார்க்கிறாய்.
அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா,
என் பாடல் அவள் தந்த கொடியல்லவா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறார்.
பார்க்கிறார்.
ஆ.
ஆ.